Praise the Lord. நாள் நாற்பத்தி ஒன்பது தியான பகுதி லேவியராகமம் ஏழாம் அதிகாரம் மற்றும் எட்டாம் அதிகாரம். ஏழாம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் கர்த்தர் மோசேயை நோக்கி ஒரு மனிதன் செய்த குற்றத்திற்காக அவன் செலுத்த வேண்டிய பலிகளை குறித்து சொல்லியிருக்கிறார். கடந்த அதிகாரத்தில் நாம் பார்த்தோம் பாவ நிவாரண பலி என்று. ஆனால் இதில் குற்ற நிவாரண பலி என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் குற்றம் இரண்டிற்கும் ஒரே அர்த்தத்தை போல நமக்கு தெரிந்தாலும் பாவம் என்பது வேறு, குற்றம் என்பது வேறு. அறியாமல் செய்வது பாவம், அறிந்து மீறி செய்வது குற்றம் எனப்படும். எனவே அப்படி ஒரு மனிதன் கர்த்தருடைய கட்டளை அறிந்து பின்பு அவன் பாவம் செய்வான் என்றால் அவன் செய்ய வேண்டிய பலி என்ன என்பவற்றை குறித்து கர்த்தர் இதில் சொல்லியிருக்கிறார். அப்படி குற்றம் செய்தவனுடைய குற்றம் எப்பொழுது மன்னிக்கப்படும் என்றால், தவறு செய்தவன் முதலாவது தன்னை தேவனுக்கு தகன பலியாக அர்ப்பணிக்க வேண்டும். அதாவது கர்த்தருடைய கட்டளையை பெற்றுக்கொண்ட பிற்பாடு கர்த்தருக்காக வாழும்படி ஒப்புக் கொடுக்கப்பட்டவன் அவன் மீறி பாவம் செய்கிறபடியினால் அவனது குற்றத்திற்கு ஈடாக தன்னை தன் சரீரத்தை தகன பலியாக கர்த்தருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். இரண்டாவது காரியம் என்னவென்றால் கர்த்தருக்கு சமாதான பலியை செலுத்த வேண்டும். காரணம், ஒரு மனிதன் கர்த்தருடைய கட்டளைகளை மீறி அவன் குற்றம் செய்யும் பொழுது அவன் மேல் தேவன் பிரியமாய் இராமல் அவனோடு கூட சமாதானமாய் இருக்க மாட்டார். எனவே இவன் தன் குற்றம் மன்னிக்கப்படும்படிக்காக மாத்திரம் தேவ சமூகத்தில் வராமல் தேவனோடு கூட சமாதானமாய் நடக்கும்படிக்கு இவன் தேவனோடு கூட சீர்பொருந்துகிறவனாய் காணப்பட வேண்டும். அவன் மனதார தன் குற்றங்களை ஏற்று இனி தான் குற்றம் செய்ய மாட்டேன் என்று கர்த்தரிடத்தில் சொல்லி தேவனை சமாதானப்படுத்துகிறவனாய் காணப்பட வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அவனுடைய குற்றம் அவனுக்கு மன்னிக்கப்படும். கர்த்தர் அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுவார். மேலும் அவன் செலுத்தும் பலி பொருத்தனையாவது உற்சாக பலியாவது இருக்குமான என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சில சமயத்தில் குற்றம் செய்த பிற்பாடு குற்றம் என்று அறிந்தவுடன் நாம் தேவனிடத்தில் பொருத்தனை செய்து ஜெபிக்கலாம். நாம் மன்னிப்பு கேட்டு, ஆண்டவரே, என்னை இந்த குற்றத்தில் இருந்து நீர் நீங்களாக்கி என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்வீர் என்றால் நான் உமக்கென்று இவையெல்லாம் செய்வேன் என்று சொல்லி பொருத்தனை செய்யலாம். அப்படி நாம் குற்றம் செய்யும் பொழுது தேவ சமூகத்தில் மன்னிப்பு கேட்டு தேவனோடு கூட சமாதானமாய் சீர்பொருந்தி தேவனுக்கு பொருத்தனைகளை செய்வோம் என்றால் கர்த்தர் அதையும் ஏற்றுக்கொண்டு மன்னிக்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். மேலும் இதில் அவன் தீட்டுள்ளவனாய் இருக்கையில் கர்த்தருடைய சமாதான பலியின் மாம்சத்தை புசித்தால் அவன் தன் ஜனத்தாரில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான். தேவன் மன்னிக்கிறவர் என்பதற்காக நாம் என்ன செய்தாலும் அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்வார் என்பதாக நினைத்துவிடக் கூடாது. கர்த்தர் நாம் தெரிந்து செய்த குற்றங்களையும் மன்னிப்பார். அதே சமயத்தில் நமக்காக தேவன் மரித்து அவரை நாம் நினைவு கூறும்படிக்கு நமக்கு பரிசுத்த பந்தி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதில் நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சரீரத்தை நாம் புசிக்கிறோம், அவருடைய இரத்தத்தை நாம் பானம் பண்ணுகிறோம். எனவே கர்த்தருடைய பந்தியில் அமரும் பொழுது நாம் தீட்டுள்ளவர்களாக தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தவர்களாக இருப்போம் என்றால் நாம் அதை புசிக்கும் பொழுது அவைகள் நம்முடைய சரீரத்தில் வியாதியையும் பலவீனங்களையும் நம்மேல் தேவனுடைய கோபங்களை எழும்பு பண்ணுகிறதாயும் சில சமயத்தில் மரணங்களையும் உண்டு பண்ணுகிறதாய் இருக்கிறது. கர்த்தர் மன்னிக்கிறவர் தான். ஆனால் அவர் மன்னிப்பார் என்று துணிகரம் கொண்டு நாம் சில பரிசுத்தமான காரியங்களில் துணிகரம் கொள்வோம் என்றால் நமக்கு மிகுந்த ஆபத்துகளை விளைவிக்கும். தேவ சமூகத்தில் மன்னிப்பு கேட்கும் பொழுது அவர் மன்னிக்கிறார். அதே சமயத்தில் கர்த்தருடைய பந்தியில் நாம் அலட்சியமாய் பங்கேற்கும் பொழுது அது நமக்கு தீங்குகளை விளைவிக்கிறது. எனவே நாம் கர்த்தருடைய பந்தியில் மிக எச்சரிக்கை உள்ளவர்களாக, ஆயத்தம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். மேலும் கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தருக்கு சமாதான பலி செலுத்துகிறவன் தான் செலுத்தும் சமாதான பலியை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வருவானாக. கர்த்தருக்கு தகன பலியாக படைப்பவைகளை அவன் கைகளே கொண்டு வர வேண்டும். இதில் இரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு கர்த்தருக்கு காணிக்கை படைக்க வேண்டும் என்றால் அதை அவன் கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டுமாம். அதை அவன் கைகளே கொண்டு வந்து கொடுக்க வேண்டுமாம். இந்த நாட்டிலே அநேகர், நான் இந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று நினைத்தேன், பொருத்தனை பண்ணியிருந்தேன், எனக்கு பதிலாக நீ இவைகளை செலுத்து என்பதாக பிறரிடத்தில் காணிக்கைகளை கொடுத்து அனுப்புவார்கள். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், காணிக்கை என்பது ஒரு மனிதன் தன் கைகளினால் தான் தான் படைக்க வேண்டும் என்று. எனவே நாம் தேவனுக்கு ஏதாகிலும் பொருத்தனைகளோ அல்லது காணிக்கைகளோ செலுத்துவோம் என்றால் நம் கட்டளையின் பேரில் யாரிடத்திலும் கொடுத்து விடாமல் தேவனுக்கு கொடுக்கிற காணிக்கை நாம் மனமுகிர்ந்து நம் கையினால் கொடுக்க வேண்டும். அதுவே தேவன் ஏற்றுக்கொள்கிற அங்கீகரிக்கிற ஒரு காணிக்கையா இருக்கும். எட்டாம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால், இதில் கர்த்தர் கட்டளையிட்டபடியே மோசே ஆரோனையும் அவர் குமாரனையும் அழைத்து அவர்களை ஜலத்தினால் ஸ்நானம் பண்ணுவித்து அவனுக்கு உள்ளங்கியை போட்டு இடைக்கச்சையை கட்டி மேலங்கியை உடுத்தி ஏபோத்தை தரித்து இதன் மேல் ஏபோத்தின் விசித்திரமான கச்சையை கட்டி அவனுக்கு மார்பதக்கத்தை அணிந்து மார்பதக்கத்திலே ஊரீம் தும்மிம் என்பவைகளை வைத்து அவன் தலையின் மேல் பாகையை தரித்து பாகையின் மேல் அவன் நெற்றியிலே பரிசுத்த கிரீடம் என்னும் பொற்கிரீடத்தை கட்டினான். அதாவது ஊழியம் செய்ய போகிற ஆசாரியனுக்குரிய ஆயத்தங்களை நம்மால் இதில் பார்க்க முடியும். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அர்த்தமுடையதாய் இருக்கிறது. முதலாவது, ஞானஸ்தானம் என்பது தேவ ஊழியக்காரன் ஜலத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் அபிஷேகம் பெற்றவனாய் காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவன் வெற்றியுள்ள ஊழியக்காரனாக செயல்பட முடியும். இரண்டாவதாக, அவர்கள் உள்ளங்கி தரித்திருந்தார்களாம். உள்ளங்கி என்பது உள்ளான மனமாற்றத்தை குறிக்கிறது. தேவனுடைய ஊழியக்காரர்கள் மனதிற்குள்ளாக ஒரு மெய்யான மாற்றம், மெய்யான மனம் திரும்புதல் உண்டாக வேண்டும். அப்படி அவர்கள் மனது உலகத்தை விட்டு தேவன் பக்கம் திருப்பப்பட்டால் மாத்திரமே அவர்கள் தேவனுக்கு உண்மையாய் ஊழியம் செய்ய முடியும். மூன்றாவதாக இடைக்கச்சை. இடைக்கச்சை எதை காண்பிக்கிறது என்றால், இடைக்கச்சை நாம் எதற்கு அணிவோம் என்றால், நம்முடைய ஆடை கழன்று விழாமல் இருப்பதற்காக நாம் இடைக்கச்சைகளை கட்டுகிறோம். நாம் இடைக்கச்சை கட்டுவதற்கு நமக்கு யாராவது ஆலோசனை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு அவைகள் தெரியும். நாம் ஆடை அணியும் பொழுது அவைகள் நமக்கு போதுமானதை இராவிட்டால் நாம் இடைக்கச்சைகளை இறுக கற்றிக்கொள்வோம். அப்படி என்றால் இடைக்கச்சை என்பது சீர்திருத்தலை குறிக்கிறது. ஒவ்வொரு ஊழியக்காரனும் தன்னைத்தான் சீர்திருத்திக் கொள்ளுகிறவனாய் காணப்பட வேண்டும். ஊழியக்காரனுக்கு யாராவது ஆலோசனை கொடுத்து அவன் தன்னை மாற்றிக் கொள்வான் என்றால் இன்னும் அவன் தேவ ஆவிக்குள் வழிநடத்தப்படவில்லை என்பதே அதன் அர்த்தமாகும். எனவே ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் தங்களை தாங்களே தெய்வ சமூகத்தில் வைத்து சீர்தூக்கி பார்த்து தங்கள் வழிகளை செவ்வைப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். நான்காவதாக மேலங்கி. மேலங்கி என்பது எதை காண்பிக்கிறது என்றால், உள்ளான மனதில் மாத்திரமல்ல, வெளிப்புறமான பார்வையிலும் நடக்கையிலும் வஸ்திரம் உடுத்துவதிலும் கூட ஊழியக்காரர்கள் தங்களை வேறு பிரிக்கப்பட்டவர்களாய் காண்பிக்க வேண்டும். என் உள்ளம் தேவனிடத்தில் இருக்கிறது, நான் வெளியே உலக மனிதர் போல வாழ்வேன் என்று நாம் சொல்லுவோம் என்றால் நாம் இன்னும் வெளியரங்கமாக இயேசுவின் நாமத்தை அறிக்கை செய்யவில்லை, வெளியரங்கமாக தேவனுக்கு சாட்சியாய் வாழவில்லை என்று அர்த்தமாகிவிடும். எனவே நம்முடைய உள்ளும் புறமும் தேவனுக்கு முன்பாக இந்த உலக மனிதர்களை விட்டு வேறு பிரிக்கப்பட்டதாக காணப்பட வேண்டும். ஐந்தாவதாக ஏபோத். ஏபோத் என்பது தேவன் பேசும்படிக்கு அக்கால ஆசாரியர்கள் தரிப்பிப்பது. அப்படி என்றால் ஒவ்வொரு ஊழியக்காரனும் தேவன் பேசும்படிக்காக வேதாகமத்தை தன் சிந்தையிலும் தன் இருதயத்திலும் எப்பொழுதும் பதித்து வைக்கிறவனாக, தேவனுடைய வார்த்தைகளை அவன் தெளிவாய் புரிந்து கொள்கிறவனாக, தேவனுடைய சத்தத்தை அவன் கேட்கிறவனாக காணப்பட வேண்டும். ஆறாவது, ஏபோத்தின் மேல் இருக்கும் விசித்திரமான கச்சை. இது எதை காண்பிக்கிறது என்றால் வேதவசனத்தை புரிந்து கொள்ள, தேவனுடைய வார்த்தைகளை பெற்றுக்கொள்ள முதலாவதாக அந்த ஊழியக்காரன் ஜெபிக்கிறவனாய் காணப்பட வேண்டும். ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் அதிக மணி நேரம் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஏழாவதாக மார்பதக்கம். மார்பதக்கம் என்பது விசுவாசத்தை காண்பிக்கிறது. ஒவ்வொரு ஊழியக்காரனும் விசுவாசத்தில் வல்லவனாய் காணப்பட வேண்டும். எட்டாவதாக மார்பதக்கத்தில் ஊரீம் தும்மிம் என்பவைகள் இருக்க வேண்டும். ஊரீம் தும்மிம் என்பவைகள் எதை காண்பிக்கிறது என்றால் தேவ ஆலோசனையை காண்பிக்கிறது. இந்த ஊரீம் தும்மிம் என்பவைகள் இரண்டும் ஒரே அளவில் வெவ்வேறு நிறத்தில் உடையதாய் காணப்படும். இவைகளை ஆசாரியன் தன் ஆடையில் ஒரு பைக்குள் மறைத்து வைத்திருப்பான். அவள் சில சமயத்தில் முக்கியமான காரியத்தில் தேவ ஆலோசனை பெற வேண்டும் என்றவுடன் ஆசாரியன் ஜெபித்து பைக்குள் கையை விட்டு அந்த இரண்டில் ஏதாகிலும் ஒன்றை எடுப்பான். அதில் ஊரிம் வரும் என்றால் அது சாபத்தை குறிக்கிறது, அது தேவ சித்தம் அல்ல, ஜெபித்த வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டாம் என்பதை அது காண்பிக்கிறது. அதே சமயத்தில் தும்மிம் வரும் என்றால் அதற்கு பரிபூர்ணம் என்ற அர்த்தமாகும். அப்படி என்றால் அது செய்யலாம், அது தேவ சித்தம் எனப்படும். இப்படி தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு ஜெபித்து இந்த ஊரின் தும்மிமை அவர்கள் பயன்படுத்துவார்கள். எனவே தேவ ஊழியக்காரன் எல்லாவற்றிலும் தெய்வ சமூகத்தில் காத்திருந்து தேவ ஆலோசனை பெற்று அதன்படி நடக்கிறவனாய் காணப்பட வேண்டும். ஒன்பதாவது, தலையின் மேல் பாகையை தரிப்பது. தலைப்பாகை என்பது தலை பாதுகாப்பதற்கானது. அப்படி என்றால் ஒவ்வொரு ஊழியக்காரனும் தான் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை காத்துக் கொள்ளுகிறவனாக காணப்பட வேண்டும். உலகம், மாமிசம், பிசாசு இதில் எது ஒன்றுக்கும் இடம் கொடுத்து விழுந்து விடாதபடிக்கு ஊழியக்காரன் எல்லாவற்றையும் தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிறவனாய் காணப்பட வேண்டும். பத்தாவது, நெற்றியின் மேல் பரிசுத்த கிரீடம் கட்டப்படும். அதில் கர்த்தருக்கு பரிசுத்தம் என்பதாக எழுதப்படும். அதாவது பரிசுத்த ஒரு ஜீவியம் வாழ வேண்டும். தேவனுடைய முத்திரை ஒவ்வொரு ஊழியக்காரன் மேல் தரிப்பிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் பிசாசின் ராஜ்யங்களை எதிர்த்து அந்த ஊழியக்காரனால் மேற்கொள்ள முடியும். இப்படி ஊழியக்காரர்கள், ஊழியத்திற்கென்று அழைக்கப்பட்டவர்கள் இப்படி தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு பிற்பாடர் ஊழியம் செய்வார்கள் என்றால் அந்த ஊழியம் மகிமை நிறைந்ததாய் காணப்படும். வாசித்த இந்த அதிகாரிகளின்படி கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் அறியாமல் பாவம் மாத்திரமல்லாமல் அறிந்து குற்றமும் செய்யாதவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி நாம் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் குற்றம் செய்வோம் என்றால் தேவ சமூகத்தில் நம்மை நாம் அர்ப்பணித்து தேவனுடைய இருதயத்தை சமாதானப்படுத்தி சில பொருத்தனைகளை செய்து தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு கர்த்தருடைய பந்தியை அலட்சியமாய் எண்ணாமல் தகுந்த ஆயத்தத்தோடு கூட வந்து தேவனுக்கென்று நாம் படைக்கும் காணிக்கைகளை நாம் நம் கரத்தினால் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து வாழ்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒருவேளை நாம் ஊழியத்திற்கென்று அழைக்கப்படுவோம் என்றால் அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் கர்த்தருக்கு ஊழியம் செய்வோம் என்றால் நம்மை நாம் ஆராய்ந்து பார்த்து பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்று உள்ளான மனதிற்குள் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்த்து நம்மை நாமே சீர்படுத்தி வேறு பிரிக்கப்பட்டவர்களாய் ஜீவனம் பண்ணி கர்த்தருடைய வேதத்தை கருத்தாய் வாசித்து அதிக நேர தெய்வ சமூகத்தில் காத்திருந்து விசுவாசத்தில் வல்லவர்களாய் இருந்து எல்லாவற்றிற்கும் தேவ ஆலோசனையை பெற்றுக்கொண்டு நம் ரட்சிப்பை காத்துக்கொண்டு பரிசுத்த ஜீவியம் ஜீவிப்போம். நிச்சயமாக நாம் செய்கிற ஊழியங்கள் எல்லாம் கர்த்தருக்கு மகிமையானதாக காணப்படும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.